லயன்ஸ் இன்டர்நேஷனல் மாவட்டம் 3242 சி சார்பாக "நட்பு 2025" என்ற பதவியேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் லயன்ஸ் இன்டர்நேஷனல் மாவட்டம் 3242 சி சார்பாக புதிய அமைச்சரவை நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மாவட்ட ஆளுநர் ராஜசேகர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக இன்டர்நேஷனல் டைரக்டர் லயன் மகேஷ், பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் ஆகியோர் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஏரிய லீடர் லயன் தனபாலன், GAT லயன் சம்பத், எடிட்டர் லயன் மதனகோபால், கௌரவ விருந்தினர்கள் லயன் டாக்டர் நித்யானந்தம், முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் பழனிசாமி, ஜீவானந்தம், சாரதாமணி பழனிசாமி, ராம்குமார், GET ஒருங்கிணைப்பாளர் கருணாநிதி ஆகியோர் கலந்து கொண்டனர். லயன்ஸ் இன்டர்நேஷனல் மாவட்டம் 3242 சி 2025-26ஆம் ஆண்டிற்கான புதிய அமைச்சரவை உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். முதல் துணை மாவட்ட ஆளுநர் லயன் செல்வராஜ், இரண்டாம் துணை மாவட்ட ஆளுநர் line Suri Nandagopal, committee chairperson line Muthuvel, cabinet செயலாளர்கள் லயன் ரவிசங்கர், லயன் ராஜசுந்தரம், லயன் விஸ்வேஸ்வரன், கேபினட் செயலாளர்கள் லயன் பாலாஜி, லயன் நல்லபாண்டி, லயன் ரமேஷ்குமார் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். பின்னர் மாவட்ட ஆளுநர் லயன் ராஜசேகர் கூறுகையில், இந்த ஆண்டு புதிதாக பதவியேற்க உள்ள எங்கள் அமைச்சரவை நிர்வாகிகள் பல்வேறு புதிய திட்டங்களை இன்று அறிமுகப்படுத்த உள்ளோம். இதில் முக்கியமாக லீடர்ஷிப் இன்ஸ்டிடியூட் ரூபாய் 1.5 கோடி மதிப்பிலும், 15 அரசு பள்ளிகளுக்கு இலவச கழிப்பிடங்கள் கட்டிக் கொடுக்கவும், மலைவாழ் மக்களுக்கு சோலார் லைட், திருநங்கைகள், கண் பார்வையற்றோர்கள், ஊனமுற்றோர்கள் ஆகியோருக்கு நலத்திட்ட உதவிகள் என பல்வேறு சேவைகளை செய்வதாகவும் தெரிவித்தார். மாவட்ட ஆளுநர் அவர்களின் ஆலோசனைப்படி மக்கள் தொடர்பு அதிகாரி லயன் வெங்கடகிருஷ்ணன் அவர்கள் சிறப்பாக மக்கள் பணி செய்ய உறுதியாக இருப்பேன் என்று தெரிவித்தார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லைகள் கடந்த மனிதநேயம் என்ற தலைப்பில் இந்த வருடம் 3242 சி கவர்னராக பொறுப்பேற்கும் திரு PMJ Rajasekar அவர்களின் பதவியேற்பிற்கு நாங்கள் அனைவரும் கோயம்புத்தூர்லிருந்து வந்துள்ளோம். நான் வட்டார தலைவர் 14 நொய்யல் என்ற ரீஜனில் உள்ளேன். இந்த விழா சிறப்பாக அமைவதற்கு எங்களது அனைவரது வாழ்த்துக்கள்.
லயன்ஸ் இன்டர்நேஷனல் 3242 சியோட கேபினட் இன்ஸ்டாலேஷன் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. எங்களோட ஆளுநர் PMJF ஏ ராஜசேகர் அவரோட கேபினட் டீம் இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் இன்ஸ்டாலேஷன், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மண்டல தலைவர்கள், வட்டார தலைவர்கள், அப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் சேர்பர்சன்ஸ், ரெகக்னைஸ் டிஸ்ட்ரிக்ட் சேர்பர்சன்ஸ்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 350 பேருக்கு மேலே கொண்ட குழு இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாரும் பதவி ஏற்றுக்கிறோம். அதுக்கு வந்து இன்னைக்கு இங்கே பொள்ளாச்சி கிட்ட நம்ம ஹாலில் வந்து இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. இன்னைக்கு நம்ம வந்து லயன்ஸ் அப்படின்னாலே service to the needy persons. So அதுக்கு நம்ம யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறோம், எப்படியெல்லாம் கொண்டு போகிறோம், இந்த வருஷத்தில் யார் யாருக்கு என்னென்ன ரீச் கொடுக்க போகிறோம், எந்த வகையான உதவிகள் நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம். ஸோ அதுக்குண்டான ஒரு கேபினட் டீமை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான நிகழ்ச்சி தான் இங்கே நடக்குது. இன்னைக்கு அதுக்குண்டான சர்வீஸ் ப்ராஜெக்ட்ஸ் என்னென்னலாம் நாங்கள் சர்வீஸ் செய்ய போகிறோம், இந்த வருஷம் எப்படி கொண்டு போக போகிறோங்கிறதுக்கான மீட்டிங்.
இதுக்கு இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி. இந்த வருஷத்துக்கான ப்ராஜெக்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப் இன்ஸ்டியூட் ஒன்று கட்டுறதுக்கு இடம் வாங்க போகிறோம். 3 ஏக்கர்ஸ்லேருந்து 5 ஏக்கர்ஸ் இன் அண்ட் அரௌண்ட் கோயம்புத்தூரில் வாங்க போகிறோம். அது இந்த வருஷத்துக்கான ப்ராஜெக்ட். போன வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு வேன் ஒன்று நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் நம்ம டிஸ்ட்ரிக்ட் சார்பாக பஸ்ஸு. அது வந்து ஃப்ரீ பஸ். கிட்டத்தட்ட எல்லா ஊருக்குமே போய் பெண்கள் எல்லாருக்கும் செக் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது மார்பக புற்றுநோய் இருக்கா அப்படின்னு கண்டறிஞ்சு அவங்களுக்கு இலவசமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கான ஒரு பஸ் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அது போன வருஷம் ப்ராஜெக்ட். இந்த வருஷம் ப்ராஜெக்ட் ஒரு லீடர்ஷிப் இன்ஸ்டியூட் கட்டுறதுக்கான லேண்ட் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். நம்ம கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா 6500 plus Lions members இருக்காங்க.